Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இட்லி தோசை மாவு எப்படி வந்து நம்ம தயார் செய்யலாம், எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் அரிசியும் உளுந்து போட்டால் இட்லி தோசை மாவு தயார் செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெஷர்மெண்ட் கிளாஸ்ன்னு இருக்குது. அது என்னென்னா அழக்கு படி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அழக்குலேயே ஒரு கிளாஸ் டம்ளர் மாதிரி இருக்கும். அதிலே நீங்கள் வந்து 3 டைம் நீங்கள் இட்லி அரிசியை இந்த அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் அதே அழக்கு டம்ளரில் 2 கிளாஸ் வந்து நீங்கள் பச்சரிசி சேர்த்துக்கலாம். இது கூட எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லி சாஃப்டாக தோசை முருகலாக வர்றதுக்கு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி வெந்தயம் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 ஹவர் ஊற போட்டு வச்சுக்கலாம். இதே அழக்கில் உளுந்து வேறு பாத்திரத்தில் 3/4 கிளாஸ் அளவு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 ஹவர் ஊற போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்து வச்சாச்சு. மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிடணும். கரைச்சி வச்சுட்டு மறுநாள் தான் நம்ம வந்து தோசை ஊற்ற இட்லி ஊற்ற ரெடி பண்ணலாம். அப்போ தான் வந்து மாவு நல்லா கெட்டியாக நல்லா வரும். பாருங்கள், இட்லிக்கு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி தான் நம்ம வந்து இட்லிக்கு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். தோசைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கலாம். அதே மாவுலேயே நீங்கள் வந்து லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு தோசைக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் தோசை இட்லியும் மாவை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம தயார் செஞ்சிடலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை மாவு சூப்பராக தயாராகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.